இப்போ வத்தல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கலர் பவுட்ரு இந்த மாதிரிலாம் சில இது சேர்க்குறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி பண்ணுறதில்ல. டிஃப்ரெண்ட் கிரேட் ஆஃப் வத்தலை வாங்கி அதை அரைச்சி நாங்கள் கொடுக்குறோம். இன்னொன்று இந்த எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க, இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இங்கே யாருக்கும் அது தெரியாது. மார்க்கெட்டில் வர்றது வந்து எல்லாமே செகண்ட் கிரேடு தான் வரும். ஆனால் நாங்கள் வாங்குறது வத்தலுடைய எக்ஸ்ட்ராக்ட் வாங்கி அதை நாங்கள் அரைச்சி கொடுக்குறோம். எக்ஸ்ட்ராக்ட்ன்றதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட காஸ்ட்டே ரொம்ப அதிகம். அதோட எஸ்ஹெச்யூ வேல்யூன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த வேல்யூன்றது வந்து அந்த வேல்யூ பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு கலரும் நமக்கு வந்து உரைப்பு இது எல்லாமே இருக்கும், மனம் அரோமா இருக்கும். நான் சிவகாசியில் 5 வருஷமாக மசாலா பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மசாலான்றது பிராண்டு வந்து எங்கள் brand Triptimaa masala, DPR masala. So ரெண்டு பிராண்ட் நேமில் பண்ணுறேன். டிபிஆர்ன்றது நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். சிங்கப்பூர் இந்த மாதிரி சில கண்ட்ரிஸ்க்கு நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்களுடைய ப்ராடக்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் நாங்கள் 18 SKU product வச்சுருக்கோம். ஸோ இந்த 18 SKUவில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஹீரோ ப்ராடக்ட்டுன்னு இருக்குது. ஹீரோ ப்ராடக்ட்டுன்னு நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா எங்களுடைய இட்லி பொடி, எங்களுடைய மட்டன் மசாலா, எங்களுடைய சிக்கன் மசாலா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கறி மசாலா. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக்கும் வந்திருக்கு. இதில் எந்த ஒரு அடல்ட்ரேஷனும் கிடையாது. எல்லாமே நாங்கள் இயற்கை முறையில் பண்ணுறோம். ஸோ எங்களோட யூனிட் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான் இருக்குது சிவகாசி.